New year நெருங்கி வரும் நிலையில துபாயின் RTA சிறப்பு புத்தாண்டு கடல்வழி சேவைகளை அறிவிச்சிருக்காங்க. இது குடியிருப்பாளர்கள் மற்றும் சுற்றுலா பயணிகளுக்கு சிறந்த வான வேடிக்கை அனுபவத்தை தண்ணீரிலிருந்து பார்க்கும் வாய்ப்பை வழங்குது. இந்த அறிவிப்பின்படி Dubai ஃபெரி, வாட்டர் டாக்ஸி, பாரம்பரிய ஆப்ரா உள்ளிட்ட நீர்வழி சேவைகள் டிசம்பர் 31, 2025 அன்று செயல்படுமா. Burj Khalifa, Burj Al Arab, Atlantis the Palm, Blue Waters Island, JBR உள்ளிட்ட முக்கிய கொண்டாட்ட இடங்கள்ல இருந்து வான வேடிக்கைகளின் கண்கவர் காட்சிகளை பயணிகள் பார்க்கலாம். இந்த காட்சிகளின் ஒளி நீர்ப்பரப்பில் ஒளிரும் போது பயணிகள் ஒரு மறக்க முடியாத சிறந்த அனுபவத்தை பெறுவாங்க. கடல் போக்குவரத்து நெட்வொர்க்கின் மூன்று சேவைகளும் புத்தாண்டு அன்று இரவு 10 மணி முதல் இரவு 10:30 மணி வரை தொடங்கும். அனைத்து பயணங்களும் நள்ளிரவு 1:30 மணிக்கு முடிவடையும். இது புறப்படும் நேரங்கள், டிக்கெட் விலை, இது எல்லாத்த பத்தின இன்ஃபர்மேஷனையும் இப்ப நம்ம தெரிஞ்சுக்கலாம். Dubai ஃபெரி புறப்படும் நேரங்கள்: மெரினா மால் மெரைன் டிரான்ஸ்போர்ட் நிலையம், அல் Ghubaiba marine transport station, Blue Waters marine transport station. Ticket விலைகள்: சில்வர் 350 திர்ஹம், கோல்டு 525 திர்ஹம். குழந்தைகள் 2 டு 10 வயது 50% தள்ளுபடி. 2 வயதுக்குட்பட்ட குழந்தைகள் இலவசம். வாட்டர் டாக்ஸி புறப்படும் நேரம்: மெரினா மால் மெரைன் டிரான்ஸ்போர்ட் ஸ்டேஷன். விலை: 20 பயணிகளுக்கு முழுவதுமாக முன்பதிவு செய்ய கட்டணம் 3750 திர்ஹம்ஸ். அப்ரா புறப்படும் இடங்கள்: அல் ஜதாஃப், அல் ஃபஹிதி, அல் Ghubaiba, Marina mall marine transport station. Ticket விலை ஒருவருக்கு 150 திர்ஹம்ஸ். 2 வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு ஃப்ரீ. இதுக்கு எப்படி முன்பதிவு செய்யறது? வாட்டர் டாக்ஸி, Dubai ஃபெரி, ஹாஃப்ரா இந்த பயணங்கள் எல்லாத்துக்குமே நீங்க முன்பதிவு செய்ய 800 90 90 இந்த எண்ணுக்கு கால் பண்ணுங்க. இல்லைன்னா marinebooking@rta.ae இந்த மெயில் ஐடிக்கு மெயிலும் பண்ணலாம்.
மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.